ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் ஊரில் அல்சூர் தேர் பல்லக்கி நடந்தது. பூ பல்லக்கின்னு சொல்லுவாங்க. இது நடந்து கிட்டத்தட்ட பத்து நாள் மேலே ஆயிடுச்சு. நான் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதான் இப்போ போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நான் என்ஜாய் பண்ணேன் ரொம்பவும். அதை நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. பெங்களூரில் இப்படியெல்லாம் நடக்குமான்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்று ரெண்டு பார்க்கக்கூடிய டைம் வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப புதுசாகவும் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதெல்லாம் எங்கள் ஊரில் நான் பார்க்காததெல்லாம் இங்கே பார்க்குறேன்னு மாதிரி இருக்கும். சிட்டியாக இருக்குது. சிட்டிக்குள்ளே அந்த தேர் வர்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பூ பூ பல்லக்கி அவ்வளோ அழகாக இருக்குது. ரோடு ஃபுல்லாக பிளாக் பண்ணிடுவாங்க. பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நா ஒவ்வொரு கோயிலேருந்து தேர் எடுத்துகிட்டு வருவாங்க பூ பல்லக்கி. அதாவது கோயிலேருந்து அம்மா அம் அம்மனை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த பூ பல்லக்கியில் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். ரோடு ஃபுல்லாக நிரம்பி இருக்கும். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு தே பூ பல்லக்கி வர நின்றுட்டு இருந்துச்சு. எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பு அழகாக இருந்துச்சு, சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் போனோம் இன்றைக்கி இந்த தேருக்கு, பூ பல்லக்கிக்கு. அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் சாயங்காலத்துலேருந்தே ரோடை பிளாக் பண்ணிடுவாங்க. மறுநாள் சாயங்காலம் வர பிளாக்லேயே தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் இது மெயின் ரோடு, பஸ்ஸெல்லாம் போகக்கூடிய ரோடு. அந்த ரோடே பிளாக் பண்ணிட்டு இப்படி பண்ணுவாங்க. இதெல்லாம் சிட்டிக்குள்ளே இதெல்லாம் பண்ணலாம் பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருக்கும். ஒவ்வொரு கோயிலேருந்து வரக்கூடிய அழகை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்து கிட்டேருந்து எனக்கு கிட்டேருந்து எடுக்க பார்க்கக்கூடிய டைம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இவ்வளோ பூ வச்சு அவ்வளோ அழகாக அழகாக ரெடி பண்ணியிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கிட்ட போயிட்டு அம்மாவை தரிசனம் பண்ணிக்கிட்டு நமக்கு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே ஒவ்வொன்றா தாண்டி தாண்டி ஒவ்வொன்றையும் தாண்டி வந்துக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது நைட்டு விடியகாலமாக ஒன்று ஒரு மணிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு கோயிலேருந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து ரோட்டில் வரிசையாக விட்டுக்கிட்டே இருப்பாங்க. போகிற வ விடிய ஒரு மணிலேருந்தே நமக்கு பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் ஒரு மணிலலாம் கொஞ்சம் கோயிலேருந்து தான் வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் க கரெக்டாக விடிய அஞ்சு மணி ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் எல்லா கோயிலேருந்து வந்து ஃபுல்லாக நிரம்பிடுவாங்க ரோடு ஃபுல்லாக. அதுக்கப்புறம் நம்ம வெயில் வரக்கு முன்னாடி நிறைய பேர் போய் பார்த்துட்டு வந்துடுவாங்க தரிசனம் பண்ணிக்கிட்டு. அப்புறமா போகிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அதில் நானும் ஒருத்தி தான். டென் தேர்ட்டி ஆயிடுச்சு நான் போகிறதுக்கு. கொஞ்சம் லேட்டாக தான் போனேன். வெயிலாக இருந்துச்சு, வெயில் கூட பார்க்காம போய் பார்த்துட்டு வந்துட்டோம். அப்படி ரோட்டில் வரிசையாக அடுக்கி விட்டுட்டு மெது மெதுவாக மூவ் ஆகிட்டே வந்துக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கிடையில் டான்ஸ் ஆடுவாங்க. ஒவ்வொரு கோயிலேருந்து வரக்கூடியவங்க அந்த கோயிலேருந்து வரக்கூடியவங்க அது முன்னாடி வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துல வந்து நின்றுட்டு அழகாக குத்தாட்டம் மாதிரி டான்ஸ் போட்டு டான்ஸ் ஆடுவாங்க. அதெல்லாம் பார்க்கக்கூடிய டைம் அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு அவ்வளோ என்ஜாய் பண்ணேன். இதுக்கிடையில் ரோட்டு சைடெல்லாம் மோர் கொடுப்பாங்க, நிறைய தண்ணி கொடுப்பாங்க, ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க, நிறைய ஐட்டம் கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க. நிறைய பசியார நிறைய சாப்பாடெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு சைடு ரோட்டு சைடெல்லாம் தேவைப்பட்டவங்க எல்லாம் வாங்கி சாப்பிட்டாங்க. வயிறு பசியெல்லாம் ஆற்றிக்கிட்டு போகலாம். நிறைய பேர் அப்படி அன்னதானம் மாதிரின்னு நினைக்கலாம் அதை. என் அப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. தண்ணி, மோர், எவ்வளோ தாகம் தீர எவ்வளோ வேணாலும் குடிச்சிக்கலாம், அந்த அளவுக்கு தாராளமாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க, ஆகோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தூரம் இருந்து பார்த்துட்டு வந்தப்போ அப்படியே கிட்டே போயிட்டு பார்த்துட்டு அப்படியே மூவ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். எல்லாம் ஃபேமிலியாக சேர்ந்து போனோம் ஃப்ரெண்டு கூட. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு சைடும் அவ்வளோ வீடுங்க இருக்கும். வீடுக்கு நடுவில் அப்படியே மெதுவாக மூவ் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். கட்டிடம் கட்டிடமாக இருக்கிறாங்க இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், மயில் அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்க மாதிரி ரெண்டு சைடும் குதிரை வண்டியிலேருந்து வர மாதிரி இருக்கும். இடையில இடையில ஆசீர்வாதம் பண்ணி நம்ம அழகாக நம்மவும் கொடுக்கலாம் ஆர்த்தி எடுக்கிறதுக்கு. அவ்வளோ கூட்டம். மெதுவாக மூவ் பண்ணி நடந்து போயிட்டே இருந்தோம். நிறைய நேரம் ஆச்சு. நாங்கள் போயிட்டு லேட்டாக தான் வந்தோம் அன்னைக்கு ஃபுல்லாக. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அன்ன வாகனத்தில் அழகாக ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வராங்க பாருங்கள். தண்ணி தெளித்து விட்றாங்க எல்லார் மேலேயும். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், இதுக்கு சைடில் கம்மல் அது இதுன்னு எல்லா பொருளும் நிறைய விற்றுட்டு இருப்பாங்க. நமக்கு என்ன பொருள் தேவையோ வாங்கிக்கலாம். ஏன்னா இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த ulsoor பூ பல்லக்கில் விற்கிற பொருளெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நிறைய பேர் வாங்குறாங்க, எக்கச்சக்கம் பேர். ரெண்டு சைடும் கடைனா எங்கே பார்த்தாலும் கடையாக தான் இருக்கும். அவ்வளோக்கு கம்மல், வளையல், வீட்டு பொருள், கிச்சனுக்கு தேவையான பொருள், பசங்க ஆடுறதுக்கு ஆட்டம், ஆட்ட சாமான்ங்க, அப்படி ரோடு ஃபுல்லாக நிறைஞ்சே இருக்கும். எது வாங்கணும் எது வாங்க வேணாம் அப்படி கன்ஃபியூஸ் ஆகும். அவ்வளோ நிறைய பொருட்கள் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருச்சா லைக் பண்ணுங்கள்.